வேகத்தட வேகத்தட ரோட்டல நீ வேகமாக போகாத மேட்டுல நீ நானும் மோதி கடப்ப காட்டுல நீ நானும் மோதி கடுப்ப காட்டல நம்மள யாரும் வந்து காப்பாத்துவா நாட்டுல நாட்டுல வேகத்தட வேகத்தட ரோட்டுல நீ வேகமாக போகாத நாட்டுல அறக்க பறக்க கிளம்பின் போறியே முட்டி மோதி கீழே விழுந்து வாரியே அறக்க பறக்க கிளம்பினி போறியே முட்டி மோதி கீழே விழுந்து வாரியே கையை காலும் உடஞ்ச வாழ்க்கை போச்சுடா கையக்காலும் உடஞ்ச வாழ்க்கை போச்சுடா சில பேருக்கு ஒண்ட உடஞ்சு நின்று போச்சு மூச்சுடா மூச்சுடா வேகத்தட அண்ண வேகத்தட தம்பி வேகத்தட வேகத்தட ரோட்டில் நீ வேகமாக போகாத மேட்டில் நீ நானும் ஓதிக்கடுப்ப காட்டல நீ நானும் ஓதிக்கடுப்ப காட்டலை நம்மளா யார் வந்து காப்பாற்றுவா நாட்டில் நாட்டில் வேகத்தட வேகத்தட ரோட்டில் நீ வேகமாக போகாத நாட்டில் சைக்கிளில் தான் ஓட்டினத மறந்துட்ட இப்போ பைக்கு ஒன்று நீ தான் பறந்துட்ட சைக்கிளில் தான் ஓட்டினத மறந்துட்ட இப்போ பைக்கு ஒன்று நீ தான் பறந்துட்ட அஞ்சு நிமிஷம் நின்று போக மறந்துட்ட நீ அஞ்சு நிமிஷம் நின்று போக மறந்துட்ட அந்த ஆண்டவன்ட்ட போய் நீ சேர்ந்துட்ட சேர்ந்துட்ட வேகத்தட அண்ணன் வேகத்தட தம்பி வேகத்தட வேகத்தட ரோட்டில் நீ வேகமாக போகாத மேட்டில் நீ நானும் மோதி கடப்பம் காட்டல நீ நானும் மோதி கடப்பம் காட்டல நம்மளை யாரும் வந்து காப்பாற்றுவா நாட்டில் நாட்டில் வேகத்தட வேகத்தட ரோட்டில் நீ வேகமாக போகாத நாட்டில்